நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
2/1/2022 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:30.
நல்ல நேரம்
காலை 7:30 முதல் 8:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 10:30 முதல் 11:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று அதிகாலை 3:02 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று மாலை 4:49 வரை மூலம், பின்பு பூராடம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன்,
கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. சூரியனும் சந்திரனும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளன. மேலும் நான்காம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் சனி, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு அமைந்துள்ளது. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கும் அனைவர் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் யாரை சந்தித்தாலும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சிறு சந்தோஷமாவது கிடைக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 9. இன்றைய தினம் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் உண்டு. பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் இறை வழிபாட்டில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் இன்றைய தினம் ஆலய வழிபாடுகள் செய்வதில் அதிக ஈடுபாடு கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் நலன் கருதி நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் சிறப்பான வெற்றிகளை வாரி வாரி வழங்கும் என்பதால் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கான நல்ல முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளலாம். அதற்கான நல்ல தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது.
மேலும் இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் நீங்கள் செய்ய வேண்டியிருந்தால் தாராளமாக இப்பொழுது ஆரம்பிக்கலாம். உங்களது முயற்சிகள் அனைத்துமே சிறப்பாக காரிய தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அதிகமாக உள்ளது. வியாபார ரீதியான பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்றவாறு அமைத்து தரும். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது அண்டை வீடு நெருங்கியவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைத்து உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைப்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது திறமைகள் மறைமுகமாக இருந்த அனைத்து திறமைகளும் மற்றவர்கள் வெளிப்படுத்தி மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களது திறமைகள் காட்டி மற்றவர்களை கவரக்கூடிய அற்புதமான நாளாக இன்று உண்டு. இன்றைய தினம் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் நீங்கள் போதை பழக்கங்களை தவிர்த்து விடுவது நல்லது. போதை பழக்கங்களால் உங்களது தூக்கம் கெடுத்து ஆழ்ந்த ஓய்வை அது பாதிக்கும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பங்குச்சந்தை சம்பந்தமான முதலீடுகளை யோசித்து செய்வது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் செய்யாமல் இருப்பதே அது நல்லது. இல்லையென்றால் இன்றைய தினம் நஷ்டங்கள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால், யோசித்து செயல்பட்டால் உங்களுக்கு மிக மிக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது எதிர்பார்ப்புகளை உங்களது குழந்தைகள் பூர்த்தி செய்யாத சில சோகமான சூழ்நிலைகளும் உண்டு. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் நலனுக்காக நீங்கள் தாராளமாக முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களது கனவுகளை உங்களது குழந்தைகள் பூர்த்தி செய்ய அவர்களுக்கு நீங்கள் ஊக்கமளித்து உற்சாகம் அளிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு நல்ல ஒரு பலன் ரெஸ்பான்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் இனிமையான வாழ்வுகள் உண்டு. உங்களது நெருங்கிய உறவினர்கள் மூலமாக அல்லது உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் உள்ளதை நீங்கள் இன்றைய தினம் புரிந்து கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் காதலரின் நன்னடத்தையும் அவர்களின் முக்கியத்துவத்தையும் நீங்கள் அறியக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நாள் முழுவதுமே உங்களது குடும்பத்துடன் நேரத்தை செலவிடக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைதான் உங்களுடைய ஒரு தேவதையாக காணப்படுவார். இன்றைய தினம் நீங்கள் அதனை அனுபவித்து உணர்வீர்கள். இன்றைய தினம் உங்களது சக்திக்கு அதிக வேலை செய்வதால் உங்களுக்கு சற்று தீமைகள் உண்டு என்பதால் நீங்கள் இன்றைய தினம் கடினமான வேலைகளை தவிர்ப்பது நல்லது. உங்களால் என்ன முடியுமோ அந்த வேலைகளை மட்டும் செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தரும். இல்லை என்றால் சில உடல் உபாதைகள் மற்றும் மன கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே கடினமான வேலைகளை தவிர்ப்பது நல்லது. உங்களால் முடிந்த வேலைகளை செய்யலாம். வாகனங்களை இன்றைய தினம் பழுதுகளை சரி செய்யக்கூடிய ஒரு எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மேலோங்கி காணப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் மீது அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். நீங்கள் உங்களது சப்போர்ட்டே எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகளில் இருந்து வந்திருந்த தடைகள் நீங்கும். இதனால் உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். பொருளாதாரத்தில் உள்ள நெருக்கடிகள் தீர்ந்து மன நிம்மதி கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ வழிபாடு குறித்த சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும். மேலும் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இதுவரை இருந்து வந்திருந்த காரிய தடைகள், உங்களது சுபகாரியங்கள் நடத்துவதில் உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்து வந்திருந்தால் அது இப்பொழுது நீங்கிவிட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்று சாதகமான சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையோ அல்லது சுபகாரியங்களையோ நடத்தி கொள்ளலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது நெருங்கியவர்கள் மற்றும் அண்டை வீடு ஆகியோரின் ஒத்துழைப்புகள் மற்றும் அவர்களின் உதவிகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களை அசத்தக்கூடிய யோகம் உண்டு. உங்களது மறைமுகமாக இருந்த திறமைகளை வெளிக்கொணர்ந்து மற்றவர்களிடம் செய்து காட்டி அதை நீங்கள் இன்று பாராட்டுகளையும் மகிழ்ச்சியையும் பெறக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளதால் நீங்கள் சற்று சிந்தித்து செயல்பட்டால் மிகச்சிறந்த நல்ல பலன்களை நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தை வீடியோவின் இடையில் நான் கூறியிருக்கிறேன். நீங்கள் ஒருவேளை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் கண்டிப்பாக அதை மிஸ் செய்திருப்பீங்க. மீண்டும் நமது வீடியோவை முழுமையாக முதலிலிருந்து ஸ்கிப் செய்யாமல் பார்த்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.